Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவில் idiyappam செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவாக இருந்தாலும் சரி அல்லது கோதுமை மாவுலேயே ரெடிமேட் பேக்காக idiyappam மாவு இருக்குது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவை எடுத்தாச்சு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்நி சேர்த்து நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா இடியாப்பமும் செய்கிற மாதிரியே தான் கோதுமை மாவு idiyappam வச்சு இன்றைக்கி செய்ய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நி சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. வெந்நி ஊற்றி அந்த வெந்நிலே நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு நல்லா வேகும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப idiyappam புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தண்ணி சேர்க்கக்கூடாது, வெந்நி சேர்த்து நம்ம இடியாப்பத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கோதுமை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்நி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கை சூடு பொறுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. கையிட்ட முடியலை அப்படின்னா நீங்கள் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெந்நி ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்நி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் வெந்நி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையில் பிடிக்கிறக்கூடிய அளவுக்கு சூடு இருக்கணும். சூட்டோட பிணைஞ்சாதான் நமக்கு idiyappam கொஞ்சம் நல்லா வரும். கை பொறுக்கக்கூடிய சூட்டில் நீங்கள் பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம இடியாப்ப அச்சில் சேர்த்துக்கலாம். இடியாப்ப குழலில் இடியாப்ப அச்சு சேர்த்துட்டு இருக்கிற மாவை நம்ம இடியாப்ப குழலுக்குள்ள மாற்றிட்டு இனிமேல் நம்ம idiyappam சுட ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் வெந்நி ஊற்றி செய்கிறேன். எல்லா மாவுக்கும் மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் வெந்நி ஊற்றின மாவு எல்லாத்தையுமே பிணைஞ்ச மாவை இடியாப்ப அச்சில் சேர்த்துட்டு மீதி இருக்கிற மாவுக்கு திரும்ப வெந்நி ஊற்றி நம்ம செஞ்சுக்கலாம். உடனே எல்லாமே பிணைஞ்சு வச்சோம் அப்படின்னா ஆறிடும். அப்படி ஆறிடுச்சு அப்படின்னா நமக்கு idiyappam புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் அப்பப்போ குழல்ல வைக்கிறப்ப வெந்நி ஊற்றி நல்லா பிணைஞ்சி அதுக்கப்புறம் அதை நீங்கள் வச்சா போதும். அப்படி வச்சிங்க அப்படின்னா மாவும் ஆறாது, நமக்கு இடியாப்பமும் நல்லா ஈஸியாக புழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக பிணையினா பிணைஞ்சிக்கோங்க, இந்த மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் ஒன்று வச்சுட்டேன். அதுக்கு அடுத்து இது ரெண்டாவது கொஞ்சம் வெந்நி ஊற்றி மீதி இருக்கிற மாவெல்லாம் இந்த மாதிரி idiyappam புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு idiyappam நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நமக்கு புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ idiyappam எல்லாத்தையும் புளிஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். கோதுமை மாவு idiyappam ரெடி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா idiyappam ரெடி. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு, idiyappam ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணியை அந்த ஓரமாக தெளித்து எடுத்துகிட்டு இடியாப்ப பாத்திரத்தை கவுத்தி போட்டாச்சு. துணி மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு idiyappam வரும். தண்ணி தெளிக்கலை அப்படின்னா idiyappam அந்த துணியிலே ஒட்டிக்கிடும். அதனால் நம்ம தண்ணி தெளிச்சுட்டு idiyappam எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு idiyappam ரெடி ஆயிடுச்சு. கோதுமை மாவு idiyappam ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.